தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். இவர் கடந்த ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் மறைவால் அடுத்த தலைவராக அவரது மனைவியை நியமிக்கலாம் என கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் பதவியை ஏற்க ஆம்ஸ்ட்ராங் மனைவி மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் புதிய தலைவரை நியமிக்க தேசிய தலைமை மும்முரமாக ஆலோசித்தது. அதன்படி உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கும் பி ஆனந்தன் என்பவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் புதிய மாநில தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள குஜராத் சமாஜ் அரங்கில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் தேர்தல் பணிகள் மேற்கொண்ட தன்னார்வலருடனான சந்திப்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் Annamalai, சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan, இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த Annamalai, குற்றப்பின்னணி கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது அந்தந்த கட்சியினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்களை பாஜக நீக்கியுள்ளது. கட்சியில் புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது குறித்த தகவல்களை மாநில தலைமைக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மாவட்ட தலைமையின் அதிகாரமும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இதற்கான புதிய நடைமுறையை பாஜக அமல்படுத்த உள்ளது. இதேபோல் பாஜகவில் குற்றப்பின்னணி உள்ளவர்கள் நீக்கப்படுவார்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த Annamalai, திமுகவில் உள்ள குற்ற பின்னணி கொண்டவர்கள் குறித்த அறிக்கையை வெளியிடுகிறேன் என கூறி த கிரைம் முன்னேற்ற கழகம் என்ற டாக்குமெண்டை தனது செல்போன் மூலம் வெளியிட்டு இதில் சுமார் நூற்று பன்னிரண்டு பேர் முக்கிய குற்றங்களில் ஈடுபட்டவர்களாக பட்டியலிடப்பட்டுள்ளனர் என்றார். மொத்தம் பதினெட்டு பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கையில் திமுக பிரமுகரின் பெயர், புகைப்படம் உள்ளிட்டவை ஆதாரத்தோடு உள்ளது. போதைப் பொருள் கடத்தல், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் தொடர்புடையவர்கள், காவல்துறையினரை தாக்கியவர்கள், அரசியல் கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், வணிகர்களிடம் பணம் பெற்றவர்கள் என பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட திமுகவினர் குறித்த அறிக்கை இதுதான் என Annamalai கூறினார். கர்நாடக காங்கிரஸ் முதலமைச்சராக சித்தராமையா உள்ளார். இவரது அமைச்சரவையில் சிறு குறு தொழில்துறை அமைச்சராக கே ஹெச் முனியப்பா உள்ளார். இவரது மருமகன் சசிதரன் என்பவருக்கு சட்டசபை செயலாளர் பதவி வழங்குவதற்காக சட்டசபை செயலர் இரண்டு என்ற புதிய பணியிடத்தை உருவாக்கி அதில் அவரை பணி நியமனம் செய்து வைக்க சித்தராமையா அரசு நடவடிக்கை எடுத்து இது தொடர்பாக நிதி அமைச்சகத்திற்கு ஒப்புதலுக்கு பரிந்துரைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சித்தராமையா அரசின் இந்த செயலுக்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஏற்கனவே செயலர் பதவி இருக்கும்போது அமைச்சரின் மருமகன் என்பதால் கூடுதலாக செயலர் இரண்டு என்ற புதிய பணியிடத்தை உருவாக்குவது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என விமர்சித்துள்ளன. சூப்பர் மார்க்கெட்டுகள், ரேஷன் கடைகளில் மதுபானங்களை விற்க அனுமதி வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழகத்தில் கள் விற்பனைக்கு விதித்த தடையை நீக்குவது குறித்து ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என தமிழக அரசுக்கு நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் டாஸ்மாகில் அதிக விலைக்கு மது விற்கப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் அளிக்கவும் உத்தரவிட்டார். இவை தொடர்பாக ஜூலை இருபத்தி ஒன்பதில் விளக்கமளிக்க உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தார். ஒடிசாவில் முதல் முறையாக பாஜக ஆட்சி அமைத்த பிறகு சட்டசபை கூடியது. ஒடிசா கவர்னர் ரகுபர் தாஸ் உரையுடன் சட்டசபை தொடங்கியது. அப்போது கவர்னரின் உரைக்கு கண்டனம் தெரிவித்து பிஜு ஜனதா தளம் கட்சியினர் முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் தலைமையில் வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களின் சட்டமன்ற கட்சித் தலைவர் ராமச்சந்திர கதம் தலைமையில் வெளிநடப்பு செய்தனர்.
ஒடிசா கவர்னர் ரகுபர் தாஸின் மகன் லலித் தாஸ் ராஜ்பவன் ஊழியர் மீது தாக்குதல் நடத்தியதற்கு கண்டனம் தெரிவித்துதான் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்துள்ளனர். பின்னர் சட்டசபைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக், அரசு அதிகாரி மீது வன்முறையில் ஈடுபட்ட கவர்னரின் மகன் மீது பாஜக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காததைக் கண்டு நாங்கள் மிகவும் அதிர்ச்சியடைந்தோம். ஒடிசாவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஒடிசா கவர்னரின் மகன் லலித்குமார் தன்னை அழைத்து வர சொகுசு கார் அனுப்பவில்லை என்ற ஆத்திரத்தில் கவர்னர் மாளிகை பொறுப்பு அதிகாரியை தாக்கியுள்ளார். இந்த புகார் தொடர்பாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. வழக்கிலிருந்து உடனே விடுவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பில் வாதிடப்பட்டது. உடல்நிலை பாதித்த நிலையில் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறேன். வழக்கில் என்ன விசாரிக்கிறார்கள், எப்போது முடியும் என்பது கடவுளுக்கு தான் தெரியும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவரின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். தற்போது புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நாற்பத்தி எட்டாவது முறையாக அண்மையில் நீட்டிக்கப்பட்டது. இதனிடையே உடல்நலக்குறைவு காரணமாக செந்தில் பாலாஜி ஞாயிற்றுக்கிழமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin வரும் இருபத்தி ஆறாம் தேதி டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி தலைமையில் நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தில் மு க stalin கலந்து கொள்ள இரண்டு நாள் பயணமாக டெல்லி செல்கிறார். முன்னதாக இருபத்தி ஆறாம் தேதி சாணக்கியபுரியில் தமிழ்நாடு இல்லத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்கிறார். ஏற்கனவே இருக்கும் வைகை என்ற தமிழ்நாடு இல்லம் கட்டப்பட்டு ஐம்பது ஆண்டுகளான நிலையில் அதனை இடித்துவிட்டு புதிய கட்டடம் கட்ட தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் டெல்லி செல்லும் முதலமைச்சர் மு க stalin பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.